அனைவருக்கும் Srinathi சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் வந்து ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆடி கிருத்திகை வருதுங்க. இந்த மாதத்தில் வந்து ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகை வருதுங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ஒரு கிருத்திகை, இப்போ இப்போ வர மாதத்தில் ஜூலையில் ஒரு கிருத்திகை வருது. நீங்கள் வந்து எந்த கிருத்திகையை வணங்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருக்கலாம். நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்றதுனா நமக்கு வந்து திருத்தணி முருகர் கோயிலில், அடுத்தது வ சென்னை வடபழனி முருகர் கோயிலில் வந்து ஆகஸ்ட் மாதம்தாங்க கிருத்திகை விரதம் வருது நமக்கு. அதனால் பழனி கோயிலில் வந்து பழனி முருகன் கோயிலில் வந்து இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி கிருத்திகை விரதம் கடைபிடிக்க போகிறாங்க. உங்களுக்கு எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதோ அந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் அடுத்த ஆகஸ்ட் மாதம் வர கிருத்திகளை மேற்கொண்டாலும் ஓகே தான். இல்லை நான் இந்த மாதத்துலேயே விரதம் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். நீங்கள் ரெண்டு கிருத்திகைக்கும் நீங்கள் விரதம் இருக்கிறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம்தான், நீங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து முக்கியமாக குழந்தை பலன் வேணும், இல்லை நான் எனக்கு தீராத கடன், இல்லை எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த வாரத்திலே வந்து ஞாயிற்றுக்கிழமை விரதம் எடுக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக எடுங்க. நீங்கள் வந்து காலை அதிகாலையிலேருந்தே விரதத்தை வந்து மேற்கொள்ளுங்க. சாயந்தரம் நீங்கள் வந்து வழக்கம் போல் சாமிக்கு விரதம் இருந்து ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை படைச்சி, செவ்வலரி பூ இருந்தால் நீங்கள் படைங்க. அப்படி இல்லைன்னா வேறு எந்த பூ இருந்தாலும் படைச்சி, எந்த பூ இருந்தாலும் வச்சு நீங்கள் கும்பிட்டு அதுக்கு வந்து நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை ஏதோ ஒன்று செஞ்சு வச்சு முருகரை வந்து வழிபடுங்க. கண்டிப்பாக தீராத பிரச்சனையை கூட முருகர் வந்து தீர்த்து வைப்பார். நம்மளுக்கு ஆடி மாதம்னு சொல்கிறதுனால நம்மளுக்கு முருகருக்கு ஒன்றே நீங்கள் விரதம் இருக்கணுன்றதுலாம் இல்லை. முருகருக்கும் சேர்த்து நம்ம அம்மன் அம்பிகைக்கும் சேர்த்து நீங்கள் விரதம் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனசில் என்ன நினச்சிருக்கீங்களோ கட்டாயமாக உங்களுக்கு முருகர் வந்து வழிகாட்டுவார். அந்த அம்பிகை தேவியும் நமக்கு வந்து நல்லபடியாக வழிகாட்டுவாங்க. நம்ம வந்து ஒரு முயற்சியை எடுக்கும்போது அது சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழிலில் முயற்சி எடுத்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நாம் வந்து ஒரு முயற்சியை கை கைவிடாமல் அதை வந்து வழிபடு வெளிப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்மீக தகவலை வந்து உங்களுக்கு சொல்லணுன்ற எண்ணத்தில் தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன்.
உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Srinathi சார்ப சேனல் சார்பாக அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். Thank you, நன்றிங்க.